ஹாய், வாங்க இன்னைக்கு நம்ம எந்த வீடியோ பார்க்கலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். இன்னைக்கு எங்கள் வீட்டில் இருக்க தோட்டம் பார்க்கலாங்க. எங்கள் வீட்டில் என்னென்ன பூ கன்று இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இங்க பாருங்க, செம்பருத்தி. ஃபஸ்ட்டு செம்பருத்தியை காமிச்சிருவோம். ஏன்னா நம்ம ப்ரொஃபைலில் இருக்கிறதே செம்பருத்தி தானே. பாருங்க, இது வந்து ஒத்த செம்பருத்தி பூத்துருக்கு பாருங்க. இதுலேயே பந்து செம்பருத்தியும் இருக்குது. இது வந்து சிகப்பு கலரு, அது வந்து ரோஸ் கலர். தெரியுதா? அங்கே பாருங்க, மேலே தெரியுது பாருங்க. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க தெரியுது. அங்கே பாருங்க, இதுலயே ரெண்டு செடியும் இருக்கு பாருங்க. மேலே ரொம்ப உயரமாக போயிருச்சுங்க இந்த செடி வளர்ந்து. பந்து செம்பருத்தி வந்து ரோஸ் கலருங்க அது. அந்த அந்த செம்பருத்தி பூ வந்து இதுலேயே வந்து 3 வகை செம்பருத்தி இருக்குது. ரோஸ் கலர் ஒன்று பந்து செம்பருத்தி, சிகப்பு கலர் ஒத்த செம்பருத்தி ஒன்று, அதுலேயே சிகப்பு கலரில் பந்து செம்பருத்தி ஒன்று. இங்கே பாருங்க, மரம் பெருசாக வளர்ந்துருச்சு. வளர்ந்து எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. அதில் அது கூட மாமரமும் சேர்ந்துருக்கு. மாமரம் செம்பருத்தி செடி ரெண்டுமே ஒன்றா இணைஞ்சிருக்கு. இதாங்க அடி வேறு. இதில் இருந்து பாருங்க எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குன்னு. இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குங்க. அடுத்து செவ்வந்தி பூங்க. இங்கே பாருங்க, செவ்வந்தி பூ. இந்த கலர் நல்லா இருக்கும், கத்தரிப்பூ கலர் இருக்கும். அடுத்து கனகாமர செடி. கனகாமரம். ரோஜாப்பூ செடி பாருங்க. இதில் உள்ள பூவெல்லாம் பறிச்சிட்டோம். இந்த பூ தான் ஷார்ட்ஸ் வீடியோவில் கூட போட்டிருப்பேன். இங்கே பாருங்க, கனகாமரம் இப்போ தான் சீசன், இனிமேல் தான் பூக்கும். இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ தாங்க பூக்க ஆரம்பிக்குது. இனிமேல் தான் நல்லா நிறையா பூக்கும்.
மல்லிகைப்பூ செடிங்க. இங்கே பாருங்கள், சின்னமாக தான் இருக்குது, இன்னும் துளிர் விட்டு பெருசாக வளரலை. இங்கே பாருங்கள், மாசி பச்சை. ஏன் என்னமோ ஒரு பச்சைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து இந்த பூவிலலாம் கலந்து வச்சு கட்டுவாங்கல்ல, ஒரு பச்சை கலர் இலை, அது இந்த இலை தாங்க. பாருங்க, செம்பருத்திலையும் இது ஒரு வகையான செம்பருத்தி பூ. முன்னாடி காமிச்சது வேற, இது வேற பூ. அதோட செடியை பாருங்க, அதோட முட்டை பாருங்க, இது அதோட முட்டை பாருங்க. செம்பருத்திலே 4 வகையான செம்பருத்தி இருக்குங்க எங்கள் வீட்டில். இங்கே பாருங்க ரோசா பூவை. அது இப்போ தான் நட்டது, இது ஏற்கனவே நட்டு பூத்துக்கிட்டு இருக்கு பாருங்க. நல்ல கலர் பூ, அவ்வளோ பூ பூக்குதுங்க இந்த செடியில். இந்த ரோஸில் பூவெல்லாம் பறிச்சாச்சு, இப்போ 2 பூ தான் இருக்குது. இந்த பூச்செடிக்கு உரம் பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயத்தோல், கட் பண்ண காய்கறி, அழுகு போன காய்கறி தாங்க. பக்கத்துலேயே இன்னொரு கன்று இருக்குது பாருங்க. மல்லிகை பூச்செடியை பாருங்க. அந்த மாசி பச்சை செடி பாருங்க எவ்வளோ இருக்குன்னு. இதெல்லாம் ஒன்றே ஒன்று வச்சா போதும், எங்கும் படர்ந்துரும் அப்படியே வேறு. மாதுளை செடியை பாருங்க.